இப்போ மாநாடு நடத்தினாப்ல, இவ்வளோ பேர் செத்தாங்கல்ல, செத்தவங்கள நின்று பார்த்தாப்லையா?
ஸ்டாலின் தான் காரணம். இந்த சதி வேலை உலகத்துல எங்க வேணா நீ போய் கேட்டுப்பாரு, சதி வேலை.
விஜய் தான். நான் எங்கள் அம்மா தான், அதே தான் கருத்து, அதே தான்.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
காரணம்னா எங்கள் ஃபேன், அவருங்க ஃபேன் நாங்கள், அதனால். லேப்டாப்லாம் வேணாம், நாங்களே வாங்கிப்போம். எல்லாம் வந்து என்ன சும்மா ஐஸ் வைக்கிறது தான் எல்லாமே. சும்மா அவங்க சும்மா நம்ம அதெல்லாம் கொடுத்தா மக்கள் வந்து கவர் ஆகி போடுவோன்னு. பரவாயில்ல, 3000 ரூபா வேணான்னு சொல்லிடுவோமே. நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னு கேட்குறாங்க.
நான் ஓட்டு போடுறது மு க ஸ்டாலின் தான் போடுவோம்.
என்ன இப்படி கவுத்திட்ட?
ஆ யாருக்கு? நாங்கள் விஜய் போடலாமா? விஜய் இப்போ தானே உருவாக்கி வந்திருக்காரு. நாங்கள் வந்துட்டு எப்போவுமே அவர் ஆளுங்கட்சியை காலத்துக்கு அவங்க தான் வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ புதுசாக தானே வந்தார் விஜய், அதனால் நாங்கள் அவங்களுக்கு தான் போடுவோம்.
இல்லை, இப்போ ஏதாவது ஒரு காரணம் இருக்குல்ல? இப்போ ஆளுங்கட்சியா திமுக இருக்கும்போது எப்போ ஆளுங்கட்சி திமுக, அதிமுக இருக்கும்போது அதிமுக ஓட்டு போடாம திமுக ஓட்டு போட்டீங்க?
நாங்கள் அவங்களுக்கே தான் நாங்கள் போட்டுக்கிட்டே வந்தோம். இன்னைக்குன்னு கிடையாது, எப்போவுமே அவங்களுக்கு தான் போடுவோம். அவங்க அப்பாவில் இருந்து நாங்கள் அங்கே தான் போடுவோம்.
இல்லை, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், இது நல்லது பண்ணுறாங்க கெட்டது பண்ணுறாங்கிறத தாண்டி
கெட்டதெல்லாம் பண்ணலையே, எங்களை பொறுத்தவரை நல்லதான் பண்ணிக்கிட்டு வர்றாங்க.
அப்போ ஒன்று கேட்குறேன், 3000 ரூபா இப்போ மட்டும் கொடுக்குறீங்களே, ஏன் போன வருஷம் எங்களுக்கு 3000 ரூபா கொடுக்கல?
யாரு?
திமுக.
திமுக 3000 ரூபா கொடுக்கலன்னா அது அம்மா இதுக்கு போடுறாங்களே, இந்த காசு போடுறாங்கல்ல, மகளிர் காசு போடுறாங்கல்ல.
மகளிர் காசு போடுறாங்க.
ஆ,
அப்போ ஏன் போன வருஷம் மகளிர் காசு போட்டீங்க?
போன வருஷத்துலேருந்து போடுறாங்க உங்கள் மகளிர் காசு.
எலெக்ஷனும் வருது, 3000 ரூபாய் வருது, அதனால கேட்குறேன்.
எங்களுக்கு மகளிர் காசு இப்போ 3000 ரூபா கொடுத்தனால மகளிர் காசு கட் பண்ணிட்டாங்க.
சரி
சரியா? எல்லாத்துக்கும் ஆசைப்படக்கூடாதுல்ல, ஏதாவது ஒன்றை தானே விட்டு கொடுக்கணும்.
சரி, ஆ, ஏன் இந்த இப்போ எலெக்ஷன் வரும்போது இந்த 3000 ரூபா கொடுக்குறீங்களேன்னு கேட்குறேன்.
3000 ரூபா கொடுக்குறாருந்தா இப்போ மழை பெஞ்சிச்சு, பொங்கல் காசு கொடுத்துருக்காங்க.
போன வட்டம் மழை பெஞ்சிச்சு, போன வட்டம் கடன் இருந்துச்சு, போன தடவை எங்களுக்கு காசு கொடுக்கல.
ஆ தெரியல, அது அவங்கள தான் கேட்கணும்.
உங்கள்கிட்ட கேட்குறேன் நான் இப்போ உங்களுக்கு
அவங்க கொடுத்துருக்கணும், அவங்க கொடுக்கல. மகளிர் காசு போட்டோமேன்னு விட்டாங்க.
இந்த வட்டம் மகளிர் காசு போட்டுருந்தாங்களா, விட்டுருக்க வேண்டியதுதானே?
தெரியலையே.
அது ஒண்ணு பண்றாங்க, இன்னும் ஒண்ணே ஒண்ணு கேளுங்க. மகளிர் காசு சொன்னீங்கல்ல, எல்லாருக்கும் கொடுக்காம இருந்தாங்க.
ஆ,
இப்போ வந்து எல்லாருக்கும் காசு கொடுக்குறீங்க, அது ஏன் கொடுக்குறீங்க?
இங்கே வாடா நஷ்வானு,
இந்த 4.5 வருஷம் முடியும் போது இந்த அடுத்த தேர்தல் வரும்போது
இங்கே வா.
இல்லையே, முதல்ல அவங்க 2000 ரூபா கொடுத்தாங்கல்ல.
இல்ல, அதாவது எல்லா பெண்களுக்கும் காசுன்னு சொல்லி எலெக்ஷன்ல ஓட்டு போட வச்சீங்க, எல்லாரும் ஓட்டு போட்டாங்க.
ஆ,
இப்போ வந்து அடிப்படையா கொஞ்சம் பேருக்கு தான் சொல்லிட்டாங்க. இப்போ அந்த விடுபட்ட ஆளுங்களை திரும்பியும் தேடி பிடிக்கிறீங்களா, என்ன காரணம்னு கேட்கறேன்.
புடிச்சு கூட எங்க வருது? கொடுக்கறது இல்லையே.
கொடுத்தாங்களே சார்?
கொடுக்கல.
இல்ல, இவங்க சொல்றாங்களே இந்த மாதிரி எல்லாத்தையும்.
அப்படியே எங்களுக்கெல்லாம் வரவே இல்லை. நாங்களே எத்தனை வாட்டி எழுதி போட்டோம், மகளிர் குழுல வரவே இல்லை. கேட்டால் உங்களுக்கு சொந்த வீடு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஆனா தேர்தல் டைம்ல உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ஆமா, எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபான்னு சொல்லி தான்
அப்படியா?
எல்லா பெண்களுக்குமே
ஓட்டு.
நாங்கள் விஜய்க்கு மட்டும் தான் போடுவோம்.
1000 ரூபா தான் கொடுத்துருந்தாங்க.
நாங்கள் விஜய்க்கு மட்டும் தான் போடுவோம்.
அந்த அவன் ஏதோ சொல்ல வர்றாங்க.
டிஎம்கே தான். நாங்களாம் டிஎம்கே தான். எங்களுக்கு ஓட்டு தான் காணாம போச்சு. நாங்களாம் எங்களுக்கு ஓட்டு காணா போச்சு.
வேணாங்க வேணாம், இன்னும் வரேன்டா தம்பி. ஆமா, நீங்க சொல்லுங்கம்மா.
நாங்கள் வந்து அவங்களுக்கு தான் போடணும்.
தான் போடுவீங்க.
அவங்க தான் போடணும்.
ஒண்ணே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். இந்த ஃப்ரீயா எங்களுக்கு பஸ் விட்டீங்கல்ல, ஏன் பஸ்ல ஏறின பிறகு கண்டக்டர்லாம் கேவலம் நடத்துறாங்க, ஓசி பஸ் நீங்களை சொல்றீங்களே, எங்க அக்கா தங்கச்சி எங்க அம்மா
ஆ.
ஓடி வந்தா கேர்ள்ஸ் எல்லாம் இப்படி பண்றாங்க, அப்படியே ஓடிடுறது. கேர்ள்ஸ் பண்ணா கூட எதுக்கு காசு இல்லைல்ல, எதனால நிக்கணும்னு சொல்லி அப்படியே ஓடுறாங்க. பாவம் அவங்க ஓடுறாங்க பின்னாடியே. இதே காசா இருந்தா நின்றுவாங்க, நின்று ஏத்திடுவாங்க.
இப்போ காசு பஸ் நின்று தான் ஏற்றி கூட்டு போறாங்க.
அது
இப்போ வருதுல இந்த சார்ஜர் பஸ், அதெல்லாம் எங்க கையை காட்டலாம் நிப்பாட்டி ஏத்துறாங்க. இதே ஃப்ரீ பஸ் வந்து நிப்பப்படுறாங்க. அது ஏறின பிறகு அவ்வளோ ரொம்ப லோக்கலாக பண்றாங்க.
ஆனா அம்மா சொல்றாங்களே இந்த மாதிரி திமுக மாதிரி.
அது வந்து அந்த காலத்து ஜென்ரேஷன்.
திமுக
அவங்க அப்பயே அப்படி இருக்கனால அவங்க அப்படி அந்த கருணாநிதி எம்ஜிஆர் அப்படி இருக்கிறாங்க. மாற மாட்டேங்கிறாங்க, மாற மாட்டேங்கிறாங்க.
நானா டிவிக்கு தான் நானும். ஆமா, நானும் டிவிக்கு தான்.
இவங்கெல்லாம் திமுகங்கிறாங்க. டிவிகே தானா?
ஆனா சின்ன பசங்க மட்டும் விஜய் ஓட்டு போட்டா விஜய் தான் ஜெயிப்பான்.
ஆமா, நீ வந்து விஜய் தான் ஓட்டு
நான் விஜய் தான் ஓட்டு போறேன்.
விஜய் விஜய்.
அடுத்த ஜெனரேஷன் ஃபுல்லா டிவிக்கு பிடிச்சிருச்சே.
அது பசங்க இப்போ விறுவிறுப்பாக அவர் இருக்கார், விஜய் இருக்காருன்னு இப்போ விஜய் விஜய்ங்கிறாங்க.
சரி.
சரி, விஜய் இப்போ தானே வந்திருக்கிறாப்புல, இதுக்கு முதல்ல வந்திருக்காரா? எப்போ வந்தார்? இப்போ தான் வந்திருக்காரு. அவர் ஆட்சி எப்படி இருக்குன்னு தெரியல. இதே வந்து எப்படி மாற்றம் வரும்? சரி, ஈரி மாற்றம் வருங்கிறீங்கல்ல, இதே வந்து ஒரு இதில் பேசினார்ல, இப்போ மாநாடு நடத்தினாப்ல, இவ்வளோ பேர் செத்தாங்கல்ல, செத்தவங்கள நின்று பார்த்தாப்லையா?
ஸ்டான்லி தான் காரணம். இந்த சதி வேலை உலகத்துல எங்க வேணா நீ போய் கேட்டுப்பாரு, சதி வேலை.
அது என்ன
போயிட்டாரு.
படம் ரிலீஸ் ஆக விட மாட்டேங்கிறாங்களே.
ஆடியோ லான்ச்
எவ்வளவு ஆசையா இருந்தாங்க எல்லாரும், படம் ரிலீஸ் ஆக விடலையே.
அப்ப கூட எங்க நாங்க வந்து அங்க கூட உலக சாதனையே படைச்சிட்டாரு பாருங்க விஜய். அப்ப அவர் நினைச்சா எல்லாமே பண்ணலாம்.
டான்ஸ் கூட ஆடினாரு, டான்ஸ் கூட ஆடினாரு இங்க. ஆமா.
என்ன சார் காரணம்? காரணம் இருக்குங்களா?
சொல்லுனா மாறுதல் தான்.
அந்த மாற்றத்தை கொடுப்பாருங்கிற நம்பிக்கை இருக்குங்களா?
முழு நம்பிக்கை இருக்கு.
முழு நம்பிக்கை இருக்கு. ஆனால் குறிப்பாகவே இந்த சிறுபான்மையினர், குறிப்பாக வந்து இஸ்லாம், கிறிஸ்தவர்கள் ஓட்டெல்லாம் எப்பவுமே திமுகக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க. ஆனால் போட்டோம் பிரயோஜனம் இல்லை, அதனால மாறுதல் பண்ணி பார்க்கலாம், மாற்றம் அதுக்காக.
ஆனால் அந்த நேரங்களில் குறிப்பாக வந்து பேசிட்டோம், அந்த நேரங்களில் வந்து இவங்க முஸ்லீமாவே மாறுறது எப்படி பார்க்குறீங்க? இந்த அதிமுக திமுக கட்சிக்காரங்க இருக்காங்க, அந்த நேரம் இல்லை, அந்த நேரத்துக்கு ஃபுல்லாவெல்லாம் போட்டு
கடைசி நேரத்தில் மாறுறாங்க. எல்லாம் மாறுறாங்க. ஆமாம், இந்த இப்போ வந்து 3 வருஷமாக பொங்கல் காசெல்லாம் கொடுக்கும்போது கடைசி நேரத்தில் 3000 கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி மாறுறாங்க. அந்த மாதிரி
அந்த 3000 ரூபா அந்த விட்டா ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நம்ம
வேஸ்ட் வேஸ்ட்.
நம்ம 500 ரூபா வாங்கிட்டே வந்து ஓட்டு போடுற ஆளுங்க இவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருக்குது,
போட மாட்டாங்க. சும்மா வாங்குறது வாங்கிக்கிறாங்க. ஏன்னா அவங்க காசாக கொடுக்குறாங்க, மக்கள் காசை தானே கொடுக்குறாங்க.
இல்ல, அவங்க மக்கள் காசு தான் கொடுக்குறாங்க. ஆனால் 500 ரூபா வாங்கிட்டே நம்ம கொடுக்குற கட்சிக்கு ஓட்டு போடுற ஆளுங்க 3000 ரூபா கொடுக்குறாங்களே, அதனால கேட்குறேன்.
ஆ போட மாட்டாங்க, சும்மா கதை.
போட மாட்டாங்க. சரி, நம்ம வீட்டில் எவ்வளோ ஓட்டு இருக்குங்க?
ஒரு 15 ஓட்டு இருக்கும்.
15 ஓட்டுல எத்தனை ஓட்டு விஜய்க்கு இருக்குது?
எல்லாமே விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான். நீங்க என்ன நீங்க சொல்லுங்க, 2026ல யார் முதல்வராக வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சீமான், விஜய், எடப்பாடி, ஸ்டாலின்.
ஸ்டாலின் ஐயாவே நல்லா பண்ணுறாரு. தமிழ்நாட்டில் அவர் தான் அடுத்ததும் அவர் தான் வருவார்னு நினைக்கிறேன் நான்.
எப்படி பாக்குறீங்க? இப்போ புதுசாக வந்து விஜய் வந்திருக்காரு, ஏற்கனவே நல்ல ஆட்சி தரேன்னு சீமான் இருக்காரு, இவங்கெல்லாம் எப்படி பாக்குறீங்கன்னா? விஜய்
எல்லாம் சொல்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் இது ஒரு கட்டமைப்பு. தமிழ்நாடுன்றது வந்து பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, பறந்து நிறைய மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் டிஎம்கே வந்து பழமையான கட்சி. அவங்க வந்து மக்களுக்கு வந்து இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னா நல்லதாக செஞ்சுன்னுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அடுத்ததும் வந்து மு.க. ஸ்டாலின் ஐயாவை தான் வருவார்னு நினைக்கிறேன்.
ஆனால் இந்த இப்போ வந்து பொங்கல் பரிசு 3000 ரூபா கொடுத்துருக்காங்க. நிதி சுமை அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு வந்து நிதி கடன் வாங்கிட்டு தான் இருக்காங்க வங்கியிலேருந்து. ஆனால் இந்த வருஷம் 3000 ரூபா கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா?
பொதுவாக பொங்கல்னாலுமே எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா
போன வருஷம் கொடுக்கவே இல்லை, அதுக்கு முந்தின வருஷம் 1000 ரூபா தான் கொடுத்தாங்க. இந்த வருஷம் தேர்தலும் வருது, 3000 ரூபாய் வருது, அதனால கேட்குறேன்.
நல்ல விஷயம் தானேங்க. பொதுமக்களுக்கு ஒரு 3000ன்றது பெரிய விஷயம் தானே.
இல்லை, போன வருஷம் கொடுக்கலீங்களே நீங்கள், அதனால கேட்குறேன்.
நீங்கள் போன வருஷம் ஏன் கொடுக்கல, அதுக்கு போன வருஷம் ஏன் கொடுக்கலன்னு தான் சொல்கிறீங்களாங்காட்டியும் இந்த வருஷத்தில் என்ன நடக்குது அதுதான் நமக்கு முக்கியம். இன்றைக்கி தேதிக்கு நல்லது நடக்குதா அதுதான் மக்கள் ஏற்றுப்பாங்க. புரியுதுங்களா? போன வருஷம் கொடுக்காதனால அவங்களுக்கு நிதி சுமை எதாவது இருந்திருக்கலாம்,
இல்லை, அதோடய நிதி சுமை அதிகரிச்சிருக்கு. இப்போ 8 லட்சம் கோடியாக இருந்தது, இப்போ 9.5 லட்சம் கோடியாக மாறிட்டு.
இருக்கட்டுங்க சார்.
இப்போ ஒருவேளை குறைஞ்சிருக்கு, போன வருஷம் நிதி சுமை அதிகமாக இருந்துச்சு அதனால கொடுக்கலன்னா பரவாயில்ல.
எப்படியா இருந்தால்
போன வட்டம் தேர்தல் வரல, எங்களுக்கு காசு வரல. இந்த வட்டம் தேர்தல் வருது, எங்களுக்கு 3000 ரூபா காசு வருது.
சரி. எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலுமே மக்களுக்கு இது வந்து பொங்கலுக்குன்னு எல்லோரும் செய்வாங்க. அதனால் இவங்க அவங்க செய்கிறாங்க, இவ்வளோ நிதி சுமை இருக்குது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஏதோ கொடுக்குறாங்களா சந்தோஷமாக நம்ம அதை ஏற்றுக்கின்னு பொங்கலை சிறப்பாக கொண்டாடணும்.
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, அப்படின்னா இது அதிமுகவே கொடுக்க போகுது, நான் எதுக்கு திமுக ஓட்டு போடணும்னு சொல்லுங்களேன்.
அது மக்கள் தாங்க தீர்மானிக்கணும். நான் ஒரு மக்களாக ஒரு என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன்.
இல்லை, உங்கள் கருத்தை சொல்கிறேன். இல்லை, நான் கேட்குறேன், நீங்கள் உங்களுக்கு திமுக சரியாக செய்யுதுன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு மேலே ஒரு விமர்சனம்.
என் பார்வையில் தமிழ்நாடு அரசு திமுக மு.க. ஸ்டாலின் ஐயா வந்து நல்லா பண்ணுறாரு. மக்களுக்கு மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. தமிழக அதாவது 2026 சட்டமன்ற
கரெக்டாக ஒரே சொல்லுங்க, போன வருஷம் உங்களுக்கு 3000 ரூபா கொடுக்காதது மன கஷ்டமாக தெரில, இந்த வட்டம் 3000 ரூபா கொடுக்குறது சந்தோஷமா இருக்குது தேர்தல் வர நேரத்தில்.
தேர்தல் வர நேரத்தில் மட்டும் நம்ம எடுத்துக்கூடாது.
சரி,
போன வருஷத்தில் அவங்களுக்கு என்ன இது இருக்குன்னு தெரியாது நமக்கு. நம்ம வந்து அவங்களுடைய சூழ்நிலையை நம்ம யோசித்து பார்க்கணும்.
இல்லை, அவங்க சொன்னதுதான் 8 லட்சம் கோடி கடன் இருந்துச்சு, இப்போ 9.5 லட்சம் கோடி கடனாக இருக்குது.
யோசிக்காமல் நம்ம பதில் சொல்லக்கூடாது.
மேலும் 3000 ரூபா கொடுத்து தமிழ்நாடு அரசு இப்படி கஷ்டத்தில் மாட்டுதேங்கிறதுக்காக கேட்குறேன் நான்.
இவன் தமிழ்நாடு அரசு மட்டும் பண்ணாதுங்க, மற்ற ஸ்டேட்லேயும் பாருங்கள் எல்லாமே பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். அதுக்காக வந்து நம்ம வந்து இது கடன் சுமையாச்சுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது.
கடந்த மேய்ச்ச தமிழ்நாடு அரசு சொல்லுது.
இருந்தாலும் தமிழ்நாடு அரசு நல்லா பண்ணின்னுக்கிறாங்க. இது வந்து பொதுமக்களுக்கு இது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் அமையும். எல்லோரும் நல்லபடியாக பொங்கலை கொண்டாடணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.